ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் முப்பது
ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம்.
பிரபஞ்சத்தில் காணப்படும் பேதங்கள் அனைத்துமே பேதங்களேயற்ற பரபிரம்மத்தின் வெளிப்பாடுகளே. பழம் வேண்டுமென விரும்புகின்ற ஒரு மனிதன் குறுகிய இதயத்தை கொண்டிருந்தால் வெறும் பழங்களையும் மலர்களையும் மட்டுமே கருத்தில் கொண்டிருப்பான். ஆனால் விசாலமான பாவம் கொண்ட மனிதன் மரம், வேர்கள், கிளைகள், இலைகள், மலர்கள் ஆகிய அனைத்தையும் கருத்தில் கொண்டு அவற்றை போஷிப்பான். எனவே பழங்களுக்கு ஆசைப்படும் மனிதன் மரம், மரத்தின் இலைகள், கிளைகள், வேர்கள் ஆகிய அனைத்தையும் போஷிக்க வேண்டும். அதே போல ஞானம் எனும் பழத்தை நாம் பெற வேண்டுமென்றால் தேகம் என்ற மரத்தையும் புலன்கள் என்ற கிளைகளையும் உணர்வுகள் என்ற இலைகளையும் சரியான முறையில் போஷிக்க வேண்டும். இவற்றை சரியான முறையில் வைத்துக் கொள்வதற்காகவே நவவித பக்தி மார்க்கங்களை பின்பற்றுகிறோம். பந்தத்திற்கும் மோட்சத்திற்கும் மனமே மூல காரணம் என்று வேதாந்தம் உரைக்கிறது. மனம் ஒரு பூட்டை போன்றது. இதயமே இதற்கான சாவியாகும். இந்த சாவியை இறைவனை நோக்கி திருப்பினால் டிட்டாச்மெண்ட், பற்றின்மை கிட்டுகிறது. பிரபஞ்சத்தை நோக்கி திருப்பினால் அட்டாச்மெண்ட், பற்றுதல் உண்டாகிறது. இவ்வாறு மனமே பந்தத்திற்கோ மோட்சத்திற்கோ காரணமாகிறது. எனவே நமது மனதை பவித்திரமானவற்றை நோக்கி செலுத்தினால் நாம் எப்போதும் டிட்டாச்மெண்டுடன் பற்றின்றி ஃப்ரீயாக, ஆனந்தமாக, சுதந்திரமாக விருப்பம் போல் வாழலாம். அப்படிப்பட்ட தத்துவம் கொண்ட மனிதன் ஆனந்தத்தை நிரந்தரமும் அனுபவித்துக் கொண்டிருப்பான். ஆனந்தமே அவனுடைய ஸ்வரூபமாக ஆகிவிடும். தெய்வீக அருளுரை நவம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது. சேவையை செய்யுங்கள், பிரேமையை பெறுங்கள். அங்கேயே நமக்கு தெய்வம் தோன்றி அருள்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.